குரங்குல இருந்து மனுஷன் எப்படி வந்தான்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அஞ்சு ஸ்டேஜ் சொல்றார். முதல்ல இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். முன் இப்படி ஆன உடனே முன்னங்கால்கள் ரெண்டு கைகள் ஆயிடுச்சு, செகண்ட் ஸ்டேஜ். நமக்கு கை இப்படி விரியும், ஆனால் குரங்குக்கு இப்படி விரியாது, இப்படி சேர்ந்துருக்கும். இந்த சேர்ந்து இருக்கிறதெல்லாம் இப்படி விரிஞ்சிச்சு, தேர்ட் ஸ்டேஜ். நமக்கு காது அசையாது, ஆனால் குரங்குக்கு காது அசையும். இந்த அசைகிற காது அசையாம நின்னுச்சு, ஃபோர்த்து ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்துட்டனால சூரிய ஒளி பட்டு ரோமங்கள்லாம் கீழே விழுந்துச்சு, ஃபிஃப்த் ஸ்டேஜ். இப்படி தான் குரங்குல இருந்து மனுஷன் படிப்படியா வந்தான்னு சொல்றாங்க. இப்போ நான் சொல்லவா, தொடர்ந்து செல்போன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, செல்போனை கையில் வச்சு இந்த கை திருப்பி இப்படி சேர்ந்துரும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்படியே பார்த்துருந்தீங்கன்னா திருப்பி இந்த முதுகெலும்பு இப்படி ஆயிடும், செகண்ட் ஸ்டேஜ். ரொம்ப நேரம் காதில் வச்சு பேசினா திருப்பி இந்த காது ஆட ஆரம்பிச்சிடும், தேர்ட் ஸ்டேஜ். அப்புறம் இந்த ரெண்டு கையும் காலா யூஸ் பண்ண வச்சிடும், ஃபோர்த் ஸ்டேஜ். ஒரு போர்வை போத்தின்னு பேசினா தான் நமக்கு உடம்பெல்லாம் முடி முளைஞ்சிடும், ஃபிஃப்த் ஸ்டேஜ். தொடர்ந்து செல்போன் பார்த்தால் மீண்டும் குரங்காகிற ஆபத்து கூட இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கு.